அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். தும்பிக்கையை தூக்கி தருவாயாசி, தூயவன் உன்னால் மிளிர்வோம் ஒளி வீசி. தும்பிக்கையை தூக்கி தருவாயாசி, தூயவன் உன்னால் மிளிர்வோம் ஒளி வீசி. வம்பு வழக்கை நொடிப்பொழுதில் முறியடிப்பாய், வையமெங்கும் வாய்மையெனும் முரசடிப்பாய். வம்பு வழக்கை நொடிப்பொழுதில் முறியடிப்பாய், வையமெங்கும் வாய்மையெனும் முரசடிப்பாய். தும்பிக்கையை தூக்கி தருவாயாசி, தூயவன் உன்னால் மிளிர்வோம் ஒளி வீசி. அம்பிகை மகனே அர்ச்சனை செய்வோம் உனக்கு, அம்பிகை மகனே அர்ச்சனை செய்வோம் உனக்கு. அள்ளி வழங்கு செல்வங்களை எமக்கு, நீ அள்ளி வழங்கு செல்வங்களை எமக்கு. கும்பிடுகின்றோம் குழப்பத்தை நீயும் விலக்கு, கும்பிடுகின்றோம் குழப்பத்தை நீயும் விலக்கு. குதூகலத்தை எங்கள் குடும்பத்தில் பெருக்கு, குதூகலத்தை எங்கள் குடும்பத்தில் பெருக்கு. தும்பிக்கையை தூக்கி தருவாயாசி, தூயவன் உன்னால் மிளிர்வோம் ஒளி வீசி. நம்பிக்கை வைத்தோம் நாயகனே உன் மீது, நம்பிக்கை வைத்தோம் நாயகனே உன் மீது. நாதனே உன்மேல் மணக்கும் சந்தனம் ஜவ்வாது, நாதனே உன்மேல் மணக்கும் சந்தனம் ஜவ்வாது. லம்போதரா உன்னால் மறையும் வஞ்சம் சூது, லம்போதரா உன்னால் மறையும் வஞ்சம் சூது. தனலாபம் தரும் உன்னால் தோல்வி எமை அணுகாது, தனலாபம் தரும் உன்னால் தோல்வி எமை அணுகாது, தோல்வி எமை அணுகாது. தும்பிக்கையை தூக்கி தருவாயாசி, தூயவன் உன்னால் மிளிர்வோம் ஒளி வீசி. வம்பு வழக்கை நொடி பொழுதில் முறியடிப்பாய், வையமெங்கும் வாய்மையெனும் முரசடிப்பாய். வம்பு வழக்கை நொடி பொழுதில் முறியடிப்பாய், வையமெங்கும் வாய்மையெனும் முரசடிப்பாய். தும்பிக்கையை தூக்கி தருவாயாசி, தூயவன் உன்னால் மிளிர்வோம் ஒளி வீசி. நன்றி, வணக்கம்.